அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி எங்களோட ஷாப் தான் வந்து சின்ன வீடியோவாக போட்டிருக்கேன், குட்டி வீடியோன்னு சொல்ல. வீடியோவில் உங்களுக்கு எங்கள் ஷாப்பை காமிக்கிறேன். இப்போ வந்து பூண்டு, தக்காளி, வெங்காயம் வைத்த சட்னி செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். இது மாதிரி செய்து பாருங்கள். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் விட்டுருக்கேன். ஒரு பூண்டு உரிச்சிக்கோங்க. 2 தக்காளி, 2 வெங்காயம், காய்ந்த மிளகாய் ஒரு 4 போட்டு நல்லா வதக்கிக்கின்னு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கின்னு எனது வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் மட்டும் போடுறீங்க, லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க. எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோவுக்கும் நான் தான் கேட்குறேன், வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். அதனால் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்தது கருவேப்பிலை 2 கொத்து அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதை வதக்கி விட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம மல்லித்தழையும் சேர்த்து போட்டுப்போம். சேர்த்து போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இதை நல்லா வதக்கிட்டு ஆற விட்டு அரைக்க வேண்டியது தான். இது எவ்வளோ இட்லினாலும் இந்த சட்னிக்கு வந்து நம்ம சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். அருமையான சட்னி இது. இப்போ வந்து ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துருவோம். ஈஸியான மெத்தடு தான். இதை வந்து வதக்கிட்டு ஆற வைக்கிறது தான். மற்றபடி வந்து தாளித்து விட்டு சீக்கிரம் நம்ம வந்து சட்னிலாம் வந்து எல்லா சட்னியுமே ஈஸியாக செய்திடலாம். இப்போ நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்துட்டு நம்ம வந்து சட்னி அரைச்சி வச்சுருக்கோம். வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சி வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அதில் தாளிப்பை கொடுத்துருவோம். சூப்பராக ரெடி ஆகிடும். அனைவருக்கும் பிடித்தமான வெங்காயம், தக்காளி, பூண்டு வைத்த சூப்பரான சட்னி ரெடியாக இருக்குது. அனைவரும் சாப்பிடுவோம். எத்தனை இட்லி தோசைனாலும் சாப்பிட்டுடலாம். சூப்பராக இருக்கும். இந்த சட்னி வந்து அருமையாக இருக்கும். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.